Thiruvarur மாவட்டம் காரியமங்கலத்தில் கடந்த 2015ஆம் ஆண்டு ONGC நிறுவனத்திற்கு எதிராக P.R. Pandian உட்பட விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். விக்கிரபாண்டியத்தில் மீத்தேன் எடுப்பதற்கான கணக்கெடுப்பு மற்றும் ஆய்வுப் பணியை மேற்கொண்டிருந்த நிலையில் அதற்கு எதிராக போராட்டம் நடைபெற்றது. அப்பொழுது ONGC நிறுவனத்தின் சொத்துக்களை சேதப்படுத்தியதற்கான வழக்கு திருவாரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இதன் தீர்ப்பு அளிக்கப்பட்டது. இதில் P.R. பாண்டியனுக்கு 13 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது நீதிமன்றம். இதனை கண்டித்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி காவல் நிலையம் எதிரே தமிழக காவிரி அனைத்து விவசாயிகள் ஒருங்கிணைப்பு சங்கம் சார்பாக தமிழக காவிரி அனைத்து விவசாய சங்க ஒருங்கிணைப்பு தலைவர் P.R. Pandian நேற்று கைது செய்ததை கண்டித்து விவசாயிகள் 50க்கு மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உடனடியாக தமிழக பாண்டியன் மீது போடப்பட்ட வழக்கை ரத்து செய்து விடுதலை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சொல்லுங்கண்ணே.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினத்தில் அண்ணன் P.R. Pandian அவர்களை திருவாரூர் நீதிமன்றம் அவர்களுக்கு 13 வருடம் தண்டனை அறிவித்து அரெஸ்ட் பண்ணியிருக்கு. நான்லாம் P.R. Pandian பின்னாடி 14 வருஷமாக இருக்கேன். அவருடைய பணி மிக சிறந்த பணி. தன்னை மறந்து விவசாயிகளுக்காக பொழுது, அதாவது 24 மணி நேரம் போராட்டம்னா அது P.R. Pandian தான். அப்படிப்பட்ட ஒரு போர்க்குணம் படைத்த P.R. Pandian அவர்கள் பின்னாடி நல்லா 14 வருஷமாக நாங்கள்லாம் இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு ONGC நிறுவனத்தில் அந்த ஊரில் ONGC நிறுவனம் பண்ண தவறுகளை கண்டித்து அந்த ஊர் விவசாயிகளின் அழைப்பின் பேரில் அந்த P.R. Pandian அவர்கள் திருவாரூர் சென்று போராட்டம் நடத்தினார். அந்த போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தவறுகள் செய்திருக்கிறார். ஒரு தலைமையேற்று நடத்திய தலைவரை 13 ஆண்டு சிறை தண்டனை கொடுப்பது தமிழ்நாட்டில் கண்டிராத ஒரு அதிசயமாக இருக்கிறது. இனி யாருமே விவசாயிகளுக்காக போராட்டம் பண்ண வரமாட்டாங்க. ஏன்னா இந்த நாட்டில் எவ்வளவோ கொலைகள் நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, கொலை நடக்குது. ஒரே நேரத்தில் 40 பேர் 50 பேர் சாராயம் குடிச்சு சாப்பிட்றான். ஒரே நேரத்தில் 40 பேர் 50 பேர் கூட்ட நேரத்தில் சாப்பிட்றான். இப்படிலாம் சாப்பிட்றதுக்கு காரணமாக இருந்தவங்க மேலே எந்த தண்டனையுமே இல்லை. ஆனால் விவசாயிகளுக்காக போராட்டம் பண்ண அண்ணன் P.R. Pandian மேலே இவ்வளவு பெரிய ஒரு தண்டனை கொடுத்திருப்பது மிகப்பெரிய சங்கட்டமாக இருக்கிறது. இப்படியும் நீதியரசர்கள் ஒரு நாட்டுக்கு சோறு போடுற விவசாயிகளுடைய தலைவனை இப்படி பண்ணுறது நீதியரசர்களும் நாங்களும் வெட்கப்படுகிறோம். ஒவ்வொரு மனிதனும் வெட்கப்படுகிறோம், ஒரு ஒரு விவசாயியும் வெட்கப்படுகிறோம். நீங்களும் வெட்கப்பட வேண்டும். உடனடியாக தான் செய்த தவறை உணர்ந்து மீண்டும் அவரை விடுதலை செய்ய வேண்டும். அப்படி விடுதலை செய்யவில்லை என்றால் நாங்கள்லாம் ஒன்றுபட்டு மிகப்பெரிய போராட்டத்தை விவசாயிகள் கையில் எடுப்போம் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.